பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இல்லாத மற்றவங்க தான் போடுறாங்க. கிறிஸ்டின் ஜூஸ்லாம் வந்து அவங்களுக்காக போராடுறாங்க அந்த மக்களுக்காக. ஆனால் முஸ்லீம்லாம் நாங்கள் தின்னுக்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். பியூட்டி ஆஃப் சென்னை சிட்டி இங்கே வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும். Hello guys, welcome back to my channel Nagoor view. இன்னைக்கு மீலாதி நபி, மீலாதி நபிக்காக நான் வந்து இங்கே ஒரு மலை ஒன்று இருக்குது சென்னையில், திருசூலம் மலை. அங்கே மேலே வந்து ஒரு இது இருக்கும், டூம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு ட்ரெஸ் வந்து வச்சு ரொம்ப பார்க்கக்கா நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதை பார்க்க தான் வருவேன். ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். இப்போ வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி நான் வரேன். அங்கே தான் போகிறேன். அந்த வியூ மேலேருந்து பார்க்க நல்லாயிருக்கும். மெயினாக அதுக்காக தான் போகிறது. மூச்சு வாங்குது. நீங்கள் வந்து சென்னை சிட்டி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது தெரியுதா? குவாரி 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 கல் குவாரி.
ம் அது மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்குல அது வழியாக போனால் அது குவாரி வரும்.
ம்
அப்படியே நேராக போனால் மடிப்பாக்கம்.
அதான் அது அந்த சைடு இருக்கும்.
மடிப்பாக்கத்துக்கு மாமா வீடு இருக்குல்ல அங்கே, அப்போ போகும்போது போவோம்.
ஆ
நானு மாமா போவோம்.
எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தியா? கடல் தெரியும் அங்கே. அது மேலேருந்து பார்த்தா கடல்லாம் தெரியும்.
மூணு இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கு இவ்வளோ கிட்டேயா இருக்கும்.
ம் பியூட்டி ஆஃப் சென்னை சிட்டி இங்கே வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும்.
அதான் அந்த போங்க சும்மா தானே போகிறோம், ஆஃப் பண்ணிட்டு தானே.
ஒவ்வொரு வருஷம் மீலாதி நபி அன்னைக்கு வந்து மேலே வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்போ மேலே வந்து ஒரு ட்ரெஸ்ஸு இது பண்ணுவாங்க. அது ஃபஸ்ட்டு வந்து ரசூலா ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது வந்து ரசூலா ட்ரெஸ்ஸு கிடையாது, அப்துல் காதர் ஜெயிலானி சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவரோட திங்ஸை வந்து வச்சு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் நான் போயிட்டுருக்கோம். நாங்கள் பார்ப்போம். மேலே ஒரு வழியாக வந்தாச்சு. நாங்கள் போயிட்டு டூம் பார்க்கணும். அந்த தாண்ட வந்து நான் ஒரு நான் ரெண்டு மூணு பேரோட கல்லறை இருக்குது. அப்போ உள்ள அவங்களோட கல்லறை இது பார்க்க நல்லா இருக்கும். அங்கேருந்து இந்த வியூஸ்லாம் பார்க்குறதுக்கு. கூட்டம் பார்த்தீங்களா என்ன மாதிரி கூட்டம் இருக்குன்னு. இது வந்து வருஷம் வருஷம் தான் நடக்கும். இந்த இது வருஷத்துக்கு ஒரு தடவை. நீங்கள் வந்து மற்ற நாள் வந்தீங்கன்னா இதோட க்ளோஸு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே போக முடியாது.
சார் அங்க எளிமையான விஷயம்.
இதோட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த இடத்தோட. இன்னைக்கு மீலாதினால இங்கே கொஞ்சம் விசேஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. மற்ற நாள் வந்தீங்கன்னா அதோட நீங்கள் வந்து உள்ளே வர முடியாது. அண்ட் இங்கே வந்து நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் இங்கே இருக்குது. இங்கே நிறையா ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு நிறைய படம் வந்து முக்கியமான தளபதி, என்னை அறிந்தால் போன்ற படங்கள்லாம் இங்கே வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த வியூ வந்து மேலே ஏறனா பயங்கரமாக மூச்சு வாங்குது, முடியல, வயசாகுதுல்ல, போக முடியாது. அந்த இது டவர் இருக்கு, இந்த டவர் அதெல்லாம்
செல்போன் டவரா?
செல்போன் டவர், ஏர்போர்ட் டவர் மேலே இருக்கு பார்த்தியா? மேலே ஒரு தர்கா செட்டமா இருக்கும், சூப்பரா இருக்கும் அந்த வியூலாம். சென்னையில அந்த மாதிரி இடம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இடம் சென்னையில இருக்கும்.
तूने है सवारी, तूने है सवारी, तेरे दरबार में ख्वाजा नूर को है देखा। शाह का शकूर अली का दुलारा, ख्वाजा मेरे ख्वाजा। मेरे पीर हमारी छाया है खुमार तेरा, जितना भी रश्क करे बेशक तो कम है मेरे ख्वाजा। तेरे कदमों को मेरे रहनुमा नहीं छोड़ना गवारा, ख्वाजा मेरे ख्वाजा दिल में समा जा।
இங்க மொத்தம் நாலஞ்சு கலர் இருக்கும். இதான் அந்த கலர் எங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு ஏழு கலர் இருக்கு. அந்த தன சென்டர்ல ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அதில் தான் வந்து ட்ரெஸ் வந்து வச்சிருக்காங்க, டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே போய் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அந்த கிளாஸ்ல தான் அதெல்லாம் கொஞ்சம் வரையும் பார்க்க கிட்ட போய் எடுக்கும்போது தான் பார்க்க எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இங்கேருந்து நிறைய வீடியோ ஒரு வழியாக போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கேன். மேலே வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, ஓரசீனை போட்டுட்டு இருக்காங்க. மேலே இருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன். போ மேலே வீடியோ எடுக்க விடல, ரொம்ப ஓரசீனை போடுறாங்க. அவன் காபத்துள்ள போய் தான் வீடியோ எடுக்கலாம் அதெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் வந்து இது கேட்க மாட்டாங்க. ஆனால் இதை ஒரு துணி எடுத்து வீடியோ போடுறதுக்கு வந்து ஓரசீனை போட்டு கத்திட்டு இருப்பாங்க. ஸோ டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பாலஸ்தீன் டிஷர்ட் போட்டிருக்கேன். எதுக்கு பார்த்தா கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ்க்காக தான். இங்கே வரவங்க யாராச்சும் வந்து பா பார்த்தாச்சும் கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கணும் பாலஸ்தீனோட நிலைமை என்னவோ இருக்குது. மெயினாக அதுக்காக தான் போட்டு வந்து வரேன். பார்க்குறவங்க கண்டிப்பாக யோசிங்க பாலஸ்தீனோட நிலைமை எப்படி இருக்குன்னு. ஏன்னா இன்றைக்கி அங்கே அவங்களுக்கு ஆதரவாக போராடுறவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இல்லாத மற்றவங்க தான் போடுறாங்க. கிறிஸ்டின் ஜூஸ்லாம் வந்து அவங்களுக்காக போராடுறாங்க அந்த மக்களுக்காக. ஆனால் முஸ்லீம்லாம் நாங்கள் தின்னுக்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். பார்க்க ரொம்ப மனசு வந்து வேதனையாக இருக்குது. ஸோ அதனால தான் மெயினாக இங்கே வந்து இந்த கூட்டத்தில் இந்த டிஷர்ட்டை போட்டு பார்க்கணும். யாராச்சும் ஒருத்தராச்சும் பார்த்து அவங்களுக்காக வந்து யோசிக்கணும். இங்கே நாங்கள் தொப்பியும் தாடியும் புருக்கம் போட்டு கேஎஃப்சி மெக்டானோ போய் தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு எதிரான செயலை கேட்டோம். கேட்டால் பாலஸ்தீனுக்கு விருது வேணும், பாலஸ்தீனுக்கு அது வேணும். எரிச்சலாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.